வாழையடி வாழ்க. மகா குருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது புதினா கீரை. புதினா அப்படிங்கிறது நம்ம ரொம்ப அதிகமா இப்ப சமீபமா கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பயன்படுத்திட்டு இருக்கிறோம். குறிப்பா புலாவு உணவுகள், அதாவது இந்த பிரியாணி மாதிரியான உணவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதினாவை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதனுடைய அரோமா அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இந்த புதினாவுடைய தன்மை என்ன அப்படின்னா மிதமான உஷ்ணத்தன்மை வாய்ந்தது. இதனுடைய சுவை கசப்பும் காரமுமான சுவையினை உடையது. இந்த புதினால எதுவும் பூ இந்த மாதிரியான அம்சங்கள்லாம் கிடையாது. அதனால அதுல இருந்து ஒரு காய் வர்றது அப்படி எதுவுமே இதுல இல்லை. வெறுமனை அதை கிள்ளி, காம்பை மட்டும் கிள்ளி நீங்க ஊண்டி வச்சீங்கன்னா கூட அது பாட்டுக்கு தழைச்சு வந்துடும். இந்த புதினா கீரையில அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு. அதே நேரத்துல இந்த இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் ரத்தம் விருத்தி ஆகிறதுக்கும் புதினா கீரை மிகச்சிறப்பான பலன் கொடுக்கும். இதுல விட்டமின் ஏ, விட்டமின் பி மற்றும் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருப்பதனால் உடலை உரமாகவும், மேலும் பசியில்லாமல் மந்தத்தன்மையில் இருப்பவர்களுக்கு பசியினை தூண்டக்கூடிய செயலையும் செய்யக்கூடிய அற்புதமான கீரையாகும். இன்னொன்னு, இந்த கீரை ஒரு விதத்துல தனிக்காட்டு ராஜான்னு சொல்லலாம். இப்ப மற்ற கீரைகள்லாம் நம்ம உணவுக்கு பயன்படுத்துறப்ப என்ன பண்ணுவோம், சில பொருட்கள் அதோட சேர்த்து தான் பயன்படுத்துவோம். ஆனா புதினாவை பொறுத்தவரையில் அந்த மாதிரி கிடையாது. வெறுமனை அப்படியே பச்சையா நீங்க புதினாவை அரைச்சு என்ன பண்ணலாம், ஒரு துவையலா வச்சு அதை சாப்பிடலாம். அதே வேளையில வெறும் சாதத்துல புதினாவை அரைச்சு சாப்பிட்டீங்கன்னா, சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுப்போக்கு ஏதாவது ஏற்பட்டிருந்ததுன்னா கூட உடனடியா நின்றும். கர்ப்பிணி பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா தொடர் வாந்தி அல்லது அடிக்கடி வாந்தி எடுக்கக்கூடிய நிலை இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து புதினா தான். இந்த புதினா வெறும் வாசனைக்கான ஒரு பொருள் மட்டும் அல்ல அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு விஷயங்களும் சொல்றேன். மேலும் சின்ன குழந்தைகளுக்கு வெறுமன பேதி இல்லாம வாந்தியோட கூட சில சமயம் பேதி போகும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா புதினாவை ஒரு கஷாயம் மாதிரி வைக்கலாம். புதினாவை சிறிதளவு வதக்கிட்டு அதுல ஒரு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அது அரை டம்ளருக்கும் கம்மியா நல்லா வத்துனதுக்கு அப்புறம் அதை ஒரு நாளைக்கு 3 வேளை குடிக்க கொடுத்தோம் அப்படின்னா வாந்தியோட சேர்ந்து போகக்கூடிய பேதிக்கு அற்புதமான பலன் கொடுக்கும். புதினா சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால எலும்பு பலத்திற்கும் அதன் தொடர்ச்சியாக பற்களின் உறுதிக்கும் மிகச்சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை. இந்த புதினா கீரையை காய வச்சு பொடி செஞ்சு பற்பொடியில நீங்க சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஆயுளுக்கும் பல் சார்ந்த உபாதையே வராது. மேலும் நீங்க ரொம்ப நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க, மின்ட் அப்படின்னு சொல்லி அரோமா, அது வந்து இந்த புதினாவை தான் குறிப்பிடுது. ஸோ இதை நீங்க பயன்படுத்துறப்ப பற்பொடியில சேர்த்து பயன்படுத்தினாலும் சரி, அல்லது வெறுமன புதினா இலைகளை வாயில போட்டு மென்னிங்கனாலும் சரி, வாயில இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் புதினா கீரை. இந்த புதினா கீரை கடவுள் நமக்கு கொடுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம். எனவே நீங்களும் உங்கள் அன்பு உறவுகளும் இதனை பயன்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். வாழையடி வாழ்க.